யூடியூப்ல வருமானம் வரணும் என்றதுக்காக நீ எதையாவது பேசி போட்டுக்கிட்டே தெரிவ. போன் பண்ணா பிளாக் லிஸ்ட்ல போட்டு ஓடிடுவீங்க. கேட்டா அவனுக்கு தெரியாது இவனுக்கு தெரியாதுன்னு பேச வேண்டியது, கேட்டா வீடியோ மூலியமா பதிலடி கொடுன்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு கோலத்தனமா இல்ல உங்களுக்கு? யாரு இந்திரன் தானே? இந்திரன் என்ன தமிழ் கடவுளா? இந்திரன் என்ன தமிழ் கடவுளா? சொல்லு, பதில் சொல்லு. இந்திரன் இந்திரன் வந்தேரி தானப்பா? இருபது கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்ல திராணி இல்லாத கூட்டத்துல இருந்துட்டு நீ எல்லாம் பேசக்கூடாது. உட்கார்ந்து ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இப்ப வந்துகிட்டு நேர்ல வரல நேர்ல வர்ற. அன்னைக்கே நேர்ல என்ன சொல்லி கூப்பிட்டான்? என்ன சொல்லி கூப்பிட்டான்? உன் பக்கம் பத்தாயிரம் பேத்துல கையெழுத்த வாங்கு, என் பக்கம் பத்தாயிரம் பேத்துல கையெழுத்த வாங்குறேன். நான் தோத்தா என் இனம் தோத்ததா அர்த்தம், நீ தோத்தா உன் இனம் தோத்தா அர்த்தம். வா உட்காந்து நேர்ல மேடையை போட்டுக்கோ. எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டு நாள் நெல்லூர் போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு பிரளயமே இங்க ஏற்பட்டு வச்சிருக்காங்க. நம்ம போன வாரம் ஒரு வீடியோ போட்டு தான் போயிருந்தோம். என்ன சொல்லணும்னா, அந்த சாதி ரீதியா கலவரங்களை உண்டு பண்ணாதீங்க, பட்டம் போடுறோம்ன்ற பேர்ல தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்காதீங்கன்னு நம்ம சொல்லிட்டு போனோம். அதுக்குள்ள இங்க நிறைய விஷயம் வேணுக்கும்னே பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க சாதிய கலவரத்தை தூண்டும் விதமா தான் இருக்கு. இதை பார்த்தா ஒன்னும் இவங்க சகோதரத்துவத்துக்கெல்லாம் இங்க வரல. அதன்படி பார்க்கிற நேத்து ஒரு லிங்க் எனக்கு வருது. அந்த வீடியோவை நான் ஓபன் பண்ணி பார்த்துட்டு உண்மையிலே செம ஷாக்கு. ஏன்னு கேட்டா, ஒரு டைட்டிலோட ஒரு video, T V D K V Vendhan மீடியான்னு ஒரு யூடியூப் சேனலு. அதுல என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க, தேவர் என்பது வெறும் பட்டம் தான். நல்லா கவனிச்சுக்கோங்க, தேவர் என்பது வெறும் பட்டம் தான் அப்படின்னு போட்டு கீழே ஒரு டைலாக் வேற என்ன போட்டிருக்கானுங்கன்னு பாத்தீங்கன்னா, சகோதரத்துவம் பேசுவோம் நண்பர்களே, வீண் பெருமை பிதற்றல் இனி வேண்டாம் பிளீஸ். கடைசியில் இங்கிலீஷ்ல முடிச்சாச்சு. ம் சரி, என்னதான் பேசியிருக்கான்னு சில தெரியாத ஆளுக்கும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக போட்டு அவர் கேட்ட கேள்விக்கு சில பதில் கொடுக்க வேண்டிய இடத்துல இப்ப நான் இருந்துட்டு இருக்கனால கொடுக்குறேன் இன்னைக்கு.
அதாவது செந்தில் மல்லருக்கும் கரிகாலனுக்கும் கடும் எச்சரிக்கை அப்படிங்கிற தலைப்பு போட்டு ஒரு காணொலி. அதுல ஸ்ரீதேவர்னு போட்டுக்கொள்ள உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தலைப்பு போட்டு கொண்டிருந்தார். அதே கேள்வியை நாங்க திரும்ப கேட்கிறோம், உங்களுக்கு அதை போடுறதுக்கு வெக்கமா இல்லையா? தேவர் என்பது சாதியா பட்டமா? இன்று வரை இந்திய மண்ணில் தேவருங்கிற ஒத்த சாதி எந்த இடத்துல இருக்கிறதுக்கான ஒரு வடு இருக்கா, அடையாளம் இருக்கா, வரலாற்று ஆவணம் ஏதாவது இருக்கா? தேவன் தேவர் என்பது என்னுடைய குல முன்னோர்களுக்கு எங்களுடைய தெய்வங்களுக்கு இட்ட பெயர். தேவர்கள் என்றாலே அரசர்கள் என்ற பொருள். அவரா இசைராஜா அதை உள்வாங்கி தரணும். தேவர்கள் என்றாலே அரசர்கள் என்று பொருள். இந்திராதி தேவர்னு இருக்கு. அப்ப இந்திரன் உள்ளிட்ட அரச குல பெருமக்கள் பதிவாயிருக்கு. அப்ப என்னுடைய பேரை நீங்க எப்படி போட்டுக்கிட்டீங்க நான் கேள்வி கேட்டா அது சரியா இருக்குமா?
என்ன
அதாவது என்ன சொல்றாரு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்ன சொல்லி வராப்புல, தேவர்ன்றது பட்டம், அதை நீங்க ஏன் பயன்படுத்துறீங்கன்னு இவர் நம்மளை கேட்பாராம். இதெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? என்னுடைய ஒரே ஒரு கேள்வியில இருந்து ஆரம்பிக்கிறவருக்கான பதில, என் தாத்தேன், என் பாட்டேன், என் முப்பாட்டேன், என் பூட்டேன், ஓட்டேன் எல்லாருக்கு பின்னாடி இந்த தேவர்ன்ற பட்டத்தை தரிச்சுதான் அத்தனை வருஷமா கூப்பிட்டுட்டு வராங்க. ஏன் இன்னைக்கு கூட என்னை ஆண்டித்தேவர் வம்சம் தான் கூப்பிடுறாங்க. இதே மாதிரி உன் குடும்பத்துல உங்க ஒப்பனுக்கோ உன் தாத்தனுக்கோ உன் பூட்டனுக்கோ உன் ஓட்டனுக்கோ இந்த தேவர் தரிச்ச பட்டம் இருக்கா? ம் இப்ப நீ புதுசா கொண்டு வந்து போடுறேன்னா உன் நோக்கம் என்னவா இருக்கும்? என்னமோ கேட்கிற தேவர்ன்றது பட்டம், அது எல்லாத்துக்கும் பொதுவு, எல்லாத்துக்கும் பொதுவும் தானே சொல்ற. எந்த எந்த இந்த கல்வெட்டை காட்ட நானு பத்தாம் நூற்றாண்டுல மறவர்களுக்கு தேவர்னு தெரிச்ச பட்டத்தோடு இருக்கக்கூடிய கல்வெட்டு காட்டவா, இல்ல பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல இருக்கக்கூடிய தேவர்னு தெரிச்ச பட்டத்தோடு இருக்கக்கூடிய கல்வெட்டு செப்பேடு காட்டவா, இல்ல பதினாலாம் நூற்றாண்டுல பள்ளரின மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லைன்னு சொன்னதுக்காக நாலு பேரு மரப்பைய கூட்டத்துல நாலு பேரு தேவர் பட்டம் தரித்த அவர்கள் கிணறு வெட்ட இடம் கொடுத்த செப்பேடு காட்டிரவா? எங்க வந்து யார்கிட்ட வந்து தேவர் பட்டம் போடக்கூடாதுன்னு என்ன புதுசா பேசி தர்ற? எந்த எண்ணத்துல உன் பேச்சு போயிட்டு இருக்கு? கலவரத்துல இருக்கணும்னா உனக்கு யூடியூப்ல வருமானம் வரணும் என்றதுக்காக நீ எதையாவது பேசி போட்டுக்கிட்டே தெரிவ. போன் பண்ணா பிளாக் லிஸ்ட்ல போட்டு ஓடிடுவீங்க. கேட்டா அவனுக்கு தெரியாது இவனுக்கு தெரியாதுன்னு பேச வேண்டியது, கேட்டா வீடியோ மூலியமா பதிலடி கொடுன்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு கோலத்தனமா இல்ல உங்களுக்கு? என்ன என்ன அடுத்த ஆளுகிட்ட அடுத்த சாதிக்காரன்ட்ட நீ பட்டத்தை புடிங்கிட்டு வந்து நீ வச்சு நீ விளையாடுவ. ம் அதை அப்படியே மரப்பயிட்ட அப்ளை பண்ணலாம் பார்த்தா இங்க உன் பப்பு வேகாது தம்பி. இவன் ஆதி காலத்துல இருந்து அத்தனை அசுரனையும் பார்த்தவன். என்னமோ புதுசா வந்து இப்ப இந்திரன் இப்ப இந்திரன் இந்திரன் வண்டையில வளரிய விட்டு உடைச்சாம்பாரு பாண்டியன், அவன் பரம்பரையில வந்தவன் நாங்க. எங்க வந்துகிட்டு எப்ப பார்த்தாலும் எதை நீங்க பயன்படுத்தக்கூடாது, அதை நாங்க கேவலமா கேட்டா ஆத்தாடி. ஆஹ் யார் வீட்டுல வந்து யாரு வந்து நாடாந்தரம் பண்றது? பட்டம் யாருடைய பட்டம்? நீ ஒரிஜினல் பேர்ல உன்னால இருக்க முடியுதா? எத்தனை பேர் மாத்திர வருஷத்துக்குள்ள? ம் தூக்கத்துல உசுப்பி கேட்டாலும் உன் பட்டம் எது சாதின்னு கேட்டா என் கூட்டத்துக்கு சொல்ல தெரியும், உன்னால சொல்ல முடியுமா? என்னமோ கேட்டேன். ரெண்டாவது ஒரு கேள்வி, அந்த அடுத்த கேள்விக்கு வாரேன்.
என்ன மஞ்சள் சேப்பு கொடியை வந்து பயன்படுத்திக்கிட்டான், வச்சுக்கிட்டான், அதுல போய் மீனை போட்டு ஐயோ ஐயோ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு நகைச்சுக்கிட்டு அது என்ன? அது என்ன மஞ்சள் சேப்பு கொடி உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்தா?
எங்களுக்கு தாண்டா பட்டா போட்டு கொடுத்துருக்கு, எங்களுக்கு தான் பட்டா போட்டு கொடுத்துருக்கு. இப்ப இல்ல, ஆதி காலத்துல இருந்து நீ சொல்றீல இந்த சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்தது இந்த இதெல்லாம், இந்த டகால்ட்டில எங்க கதையெல்லாம் இல்ல, எங்க ரெக்கார்டு இருக்கு எங்கிட்ட. மஞ்ச சிவப்பு கொடி நாங்க ஆதி காலத்துல இருந்து பயன்படுத்தின. ஏன் இந்த அறிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நடந்த போர்ல பயன்படுத்தின அந்த வாளும் சரி, அந்த கேடயமும் சரி, அங்க இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய அந்த கொடியும் சரி, மஞ்ச சிகப்புல நாங்க காட்டவா? என்ன புதுசா கட்டிட்டு தர்றோமா நாங்க? ஒருத்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு கலரு, வருஷத்துக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டு ஊராம் பேர் எது நல்லா இருக்கா அதை எடுத்து ஆட்டையை போட்டு தர்ற கூட்டம் நினைச்சாங்களா? மஞ்ச சிகப்பு எப்ப இருந்து இருக்கு? வரலாறு தெரியாம நாங்க சும்மா மாடு மேய்ச்சி தர்றோமாங்க? உன் சௌரியத்துக்கு என்னமா ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க. இப்ப நான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மறவர் படை இருந்துச்சு. அந்த மறவர் படையில பயன்படுத்தினா அந்த மஞ்ச சிகப்பு கொடியை காமிச்சிட்டு நீ என்ன செய்ய போற? என்ன செய்ய முடியும் உன்னால? உன்னை முழு வீடியோ பாத்துக்கிறேன்.
அப்படி ஏதாவது சட்டத்திட்டங்கள் வந்து இருக்கா உங்களுக்கு? தனி விசேஷம் எதுவும் இருக்கா? அல்லது தேர்தல் ஆணையத்துல கொண்டு போய் பதிஞ்சு பதிவு பண்ணி இது என்னுடைய கொடி அப்படின்னு சொல்லி வந்து எதாவது ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்ப இந்த தேர்தல் ஆணையத்துல போய் முறையிட வேண்டியதானே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இந்திய தேசிய கொடி எந்த வடிவத்துல இருந்துச்சு உனக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இந்தியன் நேஷனல் பிளாக் வந்து வஜ்ராயுதம், இந்திரன் கையில தூக்கி வச்சிருந்த வஜ்ராயுதத்தோட இருக்கு. அது எந்த வாரத்துல இருக்கு? சிகப்பு கலர்ல வஜ்ராயுதமும் மஞ்சள் பேக்ரவுண்ட்ல கொடி இருக்குது. இந்திய தேசிய கொடி இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல. என்னுடைய கொடியை வந்து நீ மஞ்சள் சிவப்பு நீ வந்து பயன்படுத்திக்கிற, நீ ஸ்ரீ தேவர்னு போடக்கூடாதுன்னா என்னைய போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? என்னைய போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
நாங்க தான்ப்பா சொல்லணும். நாங்க சொல்லாம வேற எவன் சொல்லுவான்? பாகிஸ்தான்ல இருந்து ஆள் கூட்டு வந்து சொல்ல சொல்லவா? வந்து பாகிஸ்தான்ல வாங்க ஜி, வந்து பேசுங்க ஜின்னு. வஜ்ராயுதம் கேட்டியே, வஜ்ராயுதம் வஜ்ராயுதம் வச்சிருந்த கடவுள் யாரு? இந்திரன் தானே. இந்திரன் என்ன தமிழ் கடவுளா? இந்திரன் என்ன தமிழ் கடவுளா? சொல்லு, பதில் சொல்லு. இந்திரன் இந்திரன் வந்தேரி தானப்பா. என்னமோ புதுசா என்னமோ இந்திரன் இதை வச்சிருந்தாங்க, சந்திரன் இதை வச்சிருந்தாங்கன்னு இருக்க. நான் தான் ஆதாரமே கொடுக்குறோமே. நீ நீயாவது சுதந்திரம் பெற்ற பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுனா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு ரெக்கார்டே கொண்டு வந்து கையில கொடுக்குறேன். என்ன செஞ்சிட முடியும்? எனக்குன்னு உண்டான கலர், எனக்குன்னு உண்டான கொடி நான் பயன்படுத்திட்டு வர்றதை நீ திடீர்னு உள்ள வந்து உன் பட்டத்தையும் எடுத்துக்குவோம், இதையும் எடுத்துக்குவோம், நாங்க எல்லாம் செஞ்சுக்குவோம். கேட்டா நீ இதெல்லாம் இதுக்கு ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்கான போது நீ ஒரு கலர் பயன்படுத்துறிய, அந்த கலரை ஏன் விட்ட? ஏன் அது ஃபெயிலியரா? இல்ல அந்த கலர்ல வேல்யூவேஷன் இல்லையா? அது ஒண்ணும் சிறப்பாகலையா உங்களுக்கு? இத்தனை நாளா நீ என்ன கலர் கொடியை பயன்படுத்திட்டு இருந்தேன்னு உனக்கே தெரியும்ல. இப்ப நான் புதுசா வந்து இங்க டக்கால்ட்டி பண்ணிட்டு இருக்க.
ஏன் ஆதாரம் கேக்குறீல? இரு இரு.
நீ யாரு? உனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு மக்கள் வாழ்வியல் முழுக்க வந்து வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனத்தை வந்து தொடர்ந்தியா பாண்டியர்னா நாங்க தான். ஒரு இருபது கேள்வி முப்பது கேள்வி கூப்பிட்டா விடுறது, கூப்பிட்டா நேருக்கு நேரம் வாரது இல்ல, பேசுறது இல்ல.
இருபது கேள்வி முப்பது கேள்வி கேட்டவன் ஒத்த கேள்விக்காவது பதில் சொல்ல உனக்கு திராணி இருந்துச்சா? ஒரு கேள்விக்காவது ஒரே ஒரு கேள்வின்னு ஒரு பதில கொண்டு வந்தாங்க. உலகத்துல உள்ளாத கதையை ஃபுல்லா கொண்டு வந்து அடிச்சு அதை நீங்களே உட்கார்ந்து சிரிச்சு இதையாடா நம்ம சொன்னோம்னு சொல்லி உட்கார்ந்து உங்க கூட்டத்திலே உட்கார்ந்து பேசி காரி துப்பிருக்கீங்க. இருபது கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்ல திராணி இல்லாத கூட்டத்துல இருந்துட்டு நீங்க எல்லாம் பேசக்கூடாது. உட்கார்ந்து ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இப்ப வந்துகிட்டு நேர்ல வரல நேர்ல வர்ற. அன்னைக்கே நேர்ல என்ன சொல்லி கூப்பிட்டான்? என்ன சொல்லி கூப்பிட்டான்? உன் பக்கம் பத்தாயிரம் பேர்த்துல கையெழுத்த வாங்கு, என் பக்கம் பத்தாயிரம் பேர்த்துல கையெழுத்த வாங்குறேன். நான் தோத்தா என் இனம் தோத்தா அர்த்தம், நீ தோத்தா உன் இனம் தோத்தா அர்த்தம். வா உட்காந்து நேர்ல மேடையை போட்டுக்கோ தான் நான் பேசணும். அப்பெல்லாம் வராம இப்ப உட்காந்துக்கிட்டு நேர்ல கூப்பிட்டே வரல நேர்ல கூப்பிட்டே வரலன்னா இன்னைக்கு நீ வந்து என்கிட்ட கேட்டு போவ, நீ தோத்து போயிடுற. நாளைக்கு இன்னொருத்தன் அங்கிட்ட இருந்து கிளம்பி வருவான், வந்து எனக்கு நீங்க பதில் சொல்லுங்க, நான் எல்லாத்துக்கும் உட்காந்து பதில் சொல்றதுங்க. இது பிடி கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம் உட்காந்து நாங்க ஒட்டு மொத்தமா ஒரே அடியா முடிச்சுக்கோ தானே சொல்றோம். அதுக்கான வேலையை தான் பார்க்க சொன்னோம். பத்தாயிரம் பேர்த்துக்கு நீ கையெழுத்து வாங்கிட்டு வா, எந்த மேடைனாலும் ஏறி உட்கார்ந்து பேசுறதுக்கு நாங்க தயார்.
ஸ்ரீதேவன் போடக்கூடாது. உன்னுடைய சாதி குழுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் சமூகம் அறியக்கூடிய அகமுடையார் சமூகம் மொத்தமா வந்து எங்களை கேட்காம இந்த வேலையை செஞ்சிடாதீங்க அப்படின்னு தொடர்ந்து எதிர்ப்பு குரல் இருக்கு. அண்ணன் ஆதிநாராயணன் வன்மையா ஒரு கூட சேர்ந்து இதை தேவர் அரசாணை கொடுத்துறாரு அப்படின்னு இருக்கிறாரு. மணிகண்டன் தமிழ்ச்செல்வன் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் பிரமுகன் மதுரையில இருந்து தமிழக வீரத்தமிழர் முன்னேற்ற கழகம் சொல்லி ஒரு ஒரு இதை வந்து அமைப்பு வச்சிருக்காரு. அவருக்கு பயங்கரமான அப்போஸ் பண்ணியிருக்காரு. இதுல கேட்காம கொடுத்துட்டு கொடுத்துறாரு, என்னுடைய வாழ்வில வந்து மொத்தமா நசக்கூடிய படுமாற செயல் அப்படிங்கிறார். உங்க சமூகத்துல பிறந்தவர் முதல்ல அந்த சரி கட்டுற வழி இல்லாம ஸ்ரீதேவன் போட்டாரு. ஸ்ரீதேவன் நூறு தடவை என்ன ஆயிரம் தடவை போடுவோம். ஸ்ரீதேவர் யார்?
ஆயிரம் தடவை நீ ரெண்டாயிரம் தடவை வேணாலும் போடுவ. ஏன்னா ஊரை விட்டு அப்ப சொல்லுவாங்கல்ல, ஊர்ல உள்ளவங்க அப்ப பெருமையா இருந்தேன்னா அவன் எங்க அப்பேன்னு சொல்லிட்டு தரதுல பாதி பேர் ஒண்ணு, நீ எல்லாம் ஒண்ணும் புதுசு கிடையாது. அடுத்தவன் அப்பேன் பட்டத்தை தரிக்கிறது ஒண்ணும் உன்னைய மாதிரி ஆளுக்கு ஒண்ணும் இது என்ன பழகி போன ஒரு விஷயம் தானே. எங்க இதுல ஒரு சில பேர் சரியில்லை, அதனாலதான் இந்த அளவுக்கு நீ ஆட்டம் ஆடிட்டு இருக்க. அதே மாதிரி நீ சொன்ன ரெண்டு பேரும் இந்த ஒட்டுமொத்த சாதிக்கு ஒண்ணும் அத்தாரிட்டி கிடையாது தம்பி, அதை தெரிஞ்சுக்க. கட்சி ஆரம்பிச்சதெல்லாம் இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் போயிருக்கான். இங்க ஒட்டுமொத்த மக்கள் நான் கூட்டு வந்து திரட்டுறேன் நீ கூட்டு வந்து திரட்டுறேன்னு ஆள் ஆளுக்கு பேசத்தான் செய்வேன். என்னமோ ரெண்டு பேரும் பேசுனாங்களா அந்த ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேர் தான் இனமே வாங்க. இதே ஓன் ஜாதியில இருந்து கூட்டு வந்து நான் பேச வைக்க ஆயிரம் பேத்த பேசுவேன், மேடை போடுற அன்னைக்கு அவன் பேசுவேன். இப்பதானே சொன்ன, ஏன் உன் ஆளுகளையே கூப்பிட்டு வச்சு பாண்டிய மாதிரி யாருன்றத அவங்க விழாவரியா மேடை போட்டு உன் ஆளுகளை உன் சாதிக்காரே நான் பேச வைக்கிறேன். என்ன அப்படியே உனக்கெல்லாம்
அந்த அந்த பேரை வந்து இந்த பட்டா போட்டுல ஒண்ணும் கொடுக்கல. பேருக்கு பின்னாடி எல்லாம் அது ஒரு பட்டம், அவ்வளவே. அது ஒரு பட்டம்.
அது ஒரு பட்டம் தாப்பா, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதை யார் போடணுன்ற முறை இருக்குல்ல. இத்தனை வருஷம் உன் தாத்தேன் பாட்டேன் பூட்டேன் போட்டானா? இல்ல நீ இன்ன வரைக்கும் நேத்து வரைக்கும் போட்டிருந்தியா? பிரச்சனை இழுக்கணும், கலவரத்தை உண்டு பண்ணணும், அதனால நான் அந்த காரியத்துல இறங்குவேன் தானே நீ எல்லாம் இறங்கி இந்த வேலை பார்த்துட்டு தர்ற. இதை தாண்டி உனக்கு என்ன இருக்க போகுது? உன் யூடியூப்ல பொழப்பு போடணும், இதை வச்சு சம்பாதிக்கின்ற எண்ணம் மட்டும் தானே, வேற என்ன இருக்கு உனக்கு? பட்டம் தெரிக்கணும் பட்டம் தெரிக்கணும் ஆதி காலத்துல இருந்து இந்த பட்டம் எப்படி தெரிச்சு வந்திருக்கேன்? எல்லாம் உட்காந்து ராமநாதபுரத்துல திருநெல்வேலி மதுரை எல்லாம் உட்காந்து ஒண்ணு கூடி உட்காந்துட்டு இனிமேல் நம்ம தாண்டா தேவர் பட்டம் போடணும், ஊர் ஊருக்கு போய் சொல்லுங்கன்னு சொன்னானா? ஒரு விஷயத்த சாதாரணமா நீங்க கொண்டு வந்துட முடியுமா? அவ்வளவு சீக்கிரத்துல பரப்பிட முடியுமா?
It's not a community. அது வந்து அது வந்து ஒரு சாதியோட பேர் இல்ல. இன்னொருத்தன் சாதியோட பேரை தூக்கி நாங்க திருடி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. நாங்க மருதநில மக்கள்.
இப்ப சொன்னதை நல்லா கேட்டுக்குங்க மக்களே, திருப்பி கூட போட்டு விடுறேன், நல்லா கேட்டுக்குங்க.
அது ஒரு பட்டம். It's not a community. அது வந்து அது வந்து ஒரு சாதியோட பேர் இல்ல. இன்னொருத்தன் சாதியோட பேரை தூக்கி நாங்க திருடி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல.
ரைட்டு, ஆமா ஒரு நிமிஷம்.
நாங்க மருதநில.
ஏன்னா தம்பி போன்ற ஆட்கள்லாம் அடே அப்போ நீ நினைச்சிடறாங்க நம்ம மட்டும்தான் புத்திசாலி இருக்கேன் சும்மா தர்றேன்னு. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரண்ட் வியூல இருக்கிறதுனால கொஞ்சம் தலைகீழா தெரியும்னு நினைக்கிறேன். இதுல என்ன போட்டிருக்குன்றதை நானே படிக்கிறேன். இந்திர தேவர் தலைவன் எங்கள் இமானுவேல் மறவர். இப்ப தம்பி யார் சாதி பேரை போட்டிருக்கீங்க தம்பி? அதுக்கு பதில் சொல்லுங்க. மிஸ்டர் நாராயணன். நாராயணா நாராயணா இருக்க அந்த வேலையை தான் பாக்குறேன் அந்த பேரை வச்சுட்டு.
It's not a community.
It's not a community community.
அது ஒரு சாதியோட பேர் இல்ல.
ம்
இன்னொருத்தன் சாதியோட பேரை தூக்கி நாங்க திருடி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல.
ம்
நாங்க மருதநில மக்கள்.
ம்
எங்களுக்கு அந்த அந்த ஈனமான வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஆத்தி ஆதாரத்தோட போட்டாச்சு.
நாகரிகம் பிறந்தது, பண்பாடு பிறந்தது, குடும்பங்கிற கட்டமைப்பு பிறந்தது.
ம் ம்
அடுத்த மக்களுக்கு வந்து வாழ்க்கையை எப்படி நெறிப்படுத்தி கொடுக்கணுங்கிற உலகத்தில் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்தது. இது எல்லாமே மருதநிலத்துல தோன்றியது ராஜா.
ம்
அரச உருவாக்க தோன்றது மருத நிலத்திலே வருது.
ம்
மருதநிலத்தின் தலைவனா
அரச அதாவது அரச நிலைப்பாடு உருவானதே மருத நிலத்திலனா துபாய் பாலைவன பிரதேசங்கள் எல்லாம் எப்படி தம்பி இந்த அரசு உருவாச்சு? எந்த நிலத்துல உருவாச்சு? எப்படி உருவாச்சு? முத முத அரசு உருவாக்கம் எந்த இடத்துலன்னு ஏதாவது தெரியுமா? ம் நீங்க தான் சொல்றீங்களே பாண்டியர்கள் அவங்க தானே முதல் அரசு. கடலை ஒட்டியா வேணா கடல்ல விவசாயமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். ம் கடலை ஒட்டி விவசாயம் பாத்திர முடியுமா? கடல் மண்ணில் விவசாயம் பாத்திர முடியுமா?
அடையாள குறியீடா, வளர்ச்சியின் வயலின் குறியீடா எங்கள் இறைவன் இந்திரன் இருக்கான். தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இந்திரன் சொல்லப்படுது எல்லா வேதங்களிலையும். எங்களை பார்த்து நீ தேவர்னு போடாத, மஞ்சள் கொடியை ஏன் பயன்படுத்துறேன்னா நீ பயன்படுத்தலாமா? நான் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல இந்திய தேசிய கொடி வச்சராகம் தாங்கி இந்திய தேசிய கொடி மஞ்சள் சிவப்பு கொடியில் தான் இருக்கு ராஜா.
அதேதான் ராஜா நானும் சொல்றேன். நீ உனக்கு ரொம்ப லாங்கெல்லாம் போல, இந்த ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய மறவர் பட கொடி எடுத்து பார்த்தா தெரிஞ்சு போகுது ராஜா. அது என்ன புதுசா பேசிட்டு இருக்க? நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு தானா, நான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு.
பின்னாடி மாற்றப்பட்டிருக்கு, அது வேற. எல்லா நிலத்துக்கும் ஒரு இது வாழ்வியல் இருக்கு. அந்த ஒவ்வொரு திணைக்கும் நாலு திணைக்கு ஒரு வாழ்வியல் இருக்கு. குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் தெரிந்து.